மகிஷாசுரமர்த்தினியின் 108 போற்றிகள். ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. ஓம் அபிராமவல்லியே போற்றி. ஓம் ஆயிரம் கண்ணியே போற்றி. ஓம் அம்பிகை தாயே போற்றி. ஓம் ஆசைகளை நிறைவேற்றுவோய் போற்றி. ஓம் அன்பின் உருவே போற்றி. ஓம் ஆபத்தை தடுப்பாய் போற்றி. ஓம் அச்சம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஆனந்தம் அளிப்பாய் போற்றி. ஓம் அல்லல் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஆற்றல் தருவாய் போற்றி. ஓம் இமயவல்லியே போற்றி. ஓம் இல்லறம் காப்பாய் போற்றி. ஓம் இருசுடரொளியே போற்றி. ஓம் இருளை நீக்குவாய் போற்றி. ஓம் ஈசனின் பாதியே போற்றி. ஓம் ஈஸ்வரி தேவியே போற்றி. ஓம் உமையெனும் அன்னையே போற்றி. ஓம் உற்சாகம் அளிப்பாய் போற்றி. ஓம் உண்மையின் பொருளே போற்றி. ஓம் உன்னதவரம் தருவாய் போற்றி. ஓம் ஊக்கம் அளிப்பவளே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் என் வழித்துணையே போற்றி. ஓம் ஏக்கம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் எம்பிராட்டி அம்மையே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பாய் போற்றி. ஓம் ஐமுகன் துணையே போற்றி. ஓம் ஐயங்கள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் ஒளிரும் முகத்தவளே போற்றி. ஓம் ஓம்காரப் பொருளே போற்றி. ஓம் கைலாயன் துணைவியே போற்றி. ஓம் காமாட்சி தேவியே போற்றி. ஓம் கடாட்சம் தருபவளே போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் கருணை தெய்வமே போற்றி. ஓம் கண்ணியத்தின் வடிவே போற்றி. ஓம் கற்பூர நாயகியே போற்றி.
ஓம் கற்பினை காப்பாய் போற்றி. ஓம் கலாவல்லியே போற்றி. ஓம் கிரிபோலுயர்ந்தவளே போற்றி. ஓம் கிளியை தீர்ப்பாய் போற்றி. ஓம் கீர்த்தியை தருவாய் போற்றி. ஓம் கூர்மதி தருவாய் போற்றி. ஓம் குவலய நாயகியே போற்றி. ஓம் குலத்தை காப்பவளே போற்றி. ஓம் குமரனின் தாயே போற்றி. ஓம் குற்றம் பொறுப்பாய் போற்றி. ஓம் கொற்றவை தெய்வமே போற்றி. ஓம் கொடும் துயர் தீர்ப்பாய் போற்றி. ஓம் கோமதி தாயே போற்றி. ஓம் கோள்களை அடக்குவாய் போற்றி. ஓம் சங்கமிக்கும் கடலே போற்றி. ஓம் சாமுண்டீஸ்வரியே போற்றி. ஓம் சந்தோஷம் அளிப்பவளே போற்றி. ஓம் சாந்தமனம் தருவாய் போற்றி. ஓம் சக்தி தாயே போற்றி. ஓம் சாபம் களைவாய் போற்றி. ஓம் சிம்ம வாகனத்தாளே போற்றி. ஓம் சீற்றம் தணிப்பாய் போற்றி. ஓம் சிறுநகை புரிபவளே போற்றி. ஓம் சிக்கலை தீர்ப்பாய் போற்றி. ஓம் சுந்தர வடிவழகியே போற்றி. ஓம் சுபீட்சம் அளிப்பாய் போற்றி. ஓம் செங்கதிரொளியே போற்றி. ஓம் சேவடி பணிகின்றேன் போற்றி. ஓம் சோமசுந்தரியே போற்றி. ஓம் சோதனை தீர்ப்பாய் போற்றி. ஓம் தன்கதிர் முகத்தவளே போற்றி. ஓம் தாயே தந்தையே போற்றி. ஓம் திருவருள் புரிவாய் போற்றி. ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் தீங்கினை ஒழிப்பாய் போற்றி. ஓம் திரிசூலம் கொண்டவளே போற்றி. ஓம் திசையெட்டும் காப்பாய் போற்றி. ஓம் தீரம் அளிப்பவளே போற்றி. ஓம் துர்காதேவியே போற்றி. ஓம் துன்பம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் துணிவினைத் தருவாய் போற்றி.
ஓம் தூய மனம் கொடுப்பாய் போற்றி. ஓம் நாராயணியே போற்றி. ஓம் நலங்கள் அளிப்பாய் போற்றி. ஓம் நித்ய கல்யாணியே போற்றி. ஓம் நீதியை காப்பாய் போற்றி. ஓம் பகவதி தேவியே போற்றி. ஓம் பசுபதி நாயகியே போற்றி. ஓம் பாக்கியம் தருவாய் போற்றி. ஓம் பிரபஞ்சம் ஆள்பவளே போற்றி. ஓம் பிழைதனை பொறுப்பாய் போற்றி. ஓம் புகழினை அளிப்பாய் போற்றி. ஓம் பூஜிக்க அருள்பவளே போற்றி. ஓம் பொன்னிறத்தாயே போற்றி. ஓம் போகங்கள் தருவாய் போற்றி. ஓம் மகிஷாசுரமர்த்தினியே போற்றி. ஓம் மலைமகள் தாயே போற்றி. ஓம் மாதங்கி அன்னையே போற்றி. ஓம் மகமாயி தாயே போற்றி. ஓம் மாங்கல்யம் காப்பவளே போற்றி. ஓம் மாலவன் தங்கையே போற்றி. ஓம் மனக்குறை தீர்ப்பாய் போற்றி. ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி. ஓம் வேதவல்லியே போற்றி. ஓம் வித்தைக்கு அரசியே போற்றி. ஓம் விளக்கின் ஒளியே போற்றி. ஓம் வையகம் வாழ்விப்போய் போற்றி. ஓம் ஜெய ஜெய தேவியே போற்றி. ஓம் ஜெயங்கள் அளிப்பாய் போற்றி.